வேடசந்தூரில் எடப்பாடி பழனிச்சாமி வருகையையொட்டி பிரச்சாரத்தில் ஈடுபடும் இடத்தை ஆய்வு செய்த முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன். திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூரில் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பிரச்சாரம் செய்ய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி வருகிறார். அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட உள்ள இடத்தை இன்று அதிமுக மாநில பொருளாளரும் முன்னாள் அமைச்சருமான திண்டுக்கல் சீனிவாசன் இன்று ஆய்வு செய்தார். அப்போது மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்து அதிமுக கட்சி நிர்வாகிகளுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். அப்போது அதிமுக இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாநில செயலாளர் V P B Paramasivam, M G R மன்ற மாவட்ட செயலாளர் தென்னம்பட்டி பழனிசாமி, ஒன்றிய செயலாளர்கள் ஜான்போஸ், பழனியம்மாள், லக்ஷ்மணன், தண்டாயுதம், மலர்வண்ணன், பெருமாள், நகர செயலாளர்கள் பாபுசேட், பிடிஆர் பாலசுப்பிரமணியன், அறிவாளி, மணிமாறன், ராகுல் பாபா, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட செயலாளர் சேட்டை கார்த்தி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல தலைவர் கௌதம், கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதனையடுத்து வாகனங்கள் மற்றும் செல்பேசியில் புரட்சி தமிழரின் எழுச்சி பயணம் மூலம் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற ஸ்டிக்கரை ஒட்டினர்.
அப்படியே ஒண்ணே ஒண்ணு அப்படியே கொடுங்க. அப்படியே காட்டுற மாதிரி மட்டும் கொடுங்க. அப்படியே எல்லாத்துக்கும்
தலைவா, உங்க செல்லு செல்லு அவங்க ரெண்டு பேரும் தெரியல. ஆ சரி.